பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் அப்படிங்கிறதுக்கு சில நாம்சுகள் இருக்கு. பார்த்தீங்கன்னா பொதுக்குழு செயற்குழு இருக்கு, என்ன அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடிட்டிங் இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு விஷயத்துலேயும் சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருவாங்க. நீ இது இதே பிரச்சனை வந்தது யாருக்கு? சீமானுக்கு வந்துச்சு. அதிமுக பாஜக கூட்டணி இருக்கு, திமுக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணியில் இருக்கு. இந்த நிலையில இவங்க எனக்கு ஒரு அங்கீகாரம் வேணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில உள்ள இந்த மனிதநேய மக்கள் கட்சியோ அந்த கட்சி
கொங்கு நாடு மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி.
எல்லாமே வந்து அப்படி ஒரு ரிஸ்க் எடுத்தாங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள்ல திமுக கொடுக்காது. அதிமுக கூட்டத்துல இல்லை, இனிமே உயிரே போனாலும் நாங்கள் வந்து தனி சின்னத்துல நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா.
யாரு?
ம். துரை வைகோ அவர்கள்.
துரை வைகோ சொல்லியிருக்காரு. இதுல வந்து எந்த அளவுக்கு திமுக அதை ரசிக்கும் ஏற்றுக்கொள்ளுங்கிறதெல்லாம் நீங்க வந்து ஜனவரி லாஸ்ட் பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்ல தான் இதெல்லாம் தெரியும். அவங்களே நின்றுக்கிட்டாங்கன்னா உங்களுக்கு வேலை பார்க்குற விஷயத்துக்கு அவங்களுக்கு ஈஸி, செலவுலேருந்து எல்லா விஷயங்களும் இருக்கு. ஏன் நீங்க ஒரு வேலை இல்லை தனி சின்னத்துல நான் நிற்கலைன்னா நீங்க வேற மாதிரி நான் வெளியே முடிவு எடுப்பேன்னா முடிவு எடுங்க, தாராளமாக எடுக்கலாம். நீங்க பாஜக அதிமுக கூட்டணி உங்களால போக முடியாது. மூன்றாவது அணி மூன்றாவது அணி விஜய் இருக்காரு.
விஜய் தான் இருக்காரு.
விஜய்கிட்ட நீங்க போறவங்க கட்டமைப்பு இருக்கா?
<laughs>
ஜெயிக்கிறதுக்கான ஸ்ட்ராங் இருக்கா அவங்கள்ட்ட இருக்கா?
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
தேர்தல் ஆணையம் ஒரு சமீபத்துல ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அது ரொம்பவே அதிர்ச்சிகரமா இருந்துச்சு. சிறிய சிறிய கட்சிகள் யாரெல்லாம் ஆறு ஆண்டுகளாக தங்களுடைய இந்த தனி சின்னத்தில் வந்து போட்டியிடாமல் அவர்கள் வந்து இருந்திருக்கிறாங்களோ அவங்களுடைய பதிவெல்லாம் வந்து ரத்து செஞ்சு ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டு இருந்துச்சு. இது ஜனநாயகத்தை அ படுகொலை செய்யக்கூடிய செயல், இது வந்து குரல் வழியை நெரிக்கக்கூடிய செயல் என்று சொல்லி அந்தந்த தலைவர்கள் எல்லாம் அறிக்கை விட்டதை நம்மளால பார்க்க முடிகிறது. இப்போ இந்த சமயத்துல வந்து இப்போ வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பிரதான கட்சியான அஇஅதிமுக திமுகவிற்கு சில நெருக்கடிகள் ஏற்படக்கூடும். இதனால் அவர்கள் வந்து நிச்சயமாக கடந்த தேர்தலில் போல உதயசூரியன் சின்னத்திலேயோ இரட்டை இலை சின்னத்திலேயோ வந்து நாங்கள் போட்டியிட மாட்டோம். நிச்சயமாக எங்களுடைய தனித்துவத்தை நாங்கள் நிரூபிக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இந்த இந்த தேர்தல் இருக்க வேண்டும். ஆகவே நாங்கள் வந்து எங்களுடைய தனி சின்னத்தில் தான் நிற்போம் என்று ஒவ்வொருவரும் கேட்க கூடுமா? அப்படி கேட்டால் திராவிட முன்னேற்ற கழகம் அதற்கு வந்து இசைவு காட்டுமா? அப்போ இந்த இந்த தேர்தலில் இது ஒரு சிக்கலா வந்து திமுக கூட்டணி, குறிப்பா திமுக கூட்டணி தான் இன்டாக்டா இருக்கு தொடர்ந்து ஏழு ஆண்டுகளா வந்து. அவங்களுக்கு ஒரு நெருக்கடி தர்ற மாதிரி இந்த அறிவிப்பு வந்து இருக்குதா? முதற்கட்ட பார்வை.
இல்லை ஹக்கீம், நான் ரெண்டு விஷயமா பார்க்குறேன். அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள்ங்கிறது வேற, பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகள்ங்கிறது வேற. பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் நிறைய இருக்கு, ஆயிரக்கணக்கான கட்சிகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம். ஆமா, ஆமா.
இதுல அந்த பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுடைய அந்த அங்கீகாரத்தை ரத்து பண்றாங்க. பதிவுங்கிறது வேற, அங்கி ஆமா ஆமா அங்கீகாரம்ங்கிறது வேற.
பதிவுங்கிறது வேற. இப்ப அங்கீகாரங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
அங்கீகாரத்துக்கு இந்த இதெல்லாம் கிடைச்சிருக்கு, இதெல்லாம் கிடைச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. காரணம் அது செட் ஒரு செட் ஆஃப் ஓட் பேங்க் இருக்கணும், பர்சன்டேஜ் ஆஃப் ஓட் இருக்கணும் ஒவ்வொரு எலெக்ஷன்லையும், அதுக்கு இத்தனை தொகுதிகளில் போட்டியிடணும், இப்படின்னு சில நாம்ஸ் வச்சிருக்காங்க.
ம்.
பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் அப்படிங்கிறதுக்கு சில நாம்சுகள் இருக்கு. பார்த்தீங்கன்னா பொதுக்குழு செயற்குழு இருக்கு, என்ன அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடிட்டிங் இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு விஷயத்துலேயும் சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருவாங்க. நீ இது இதே பிரச்சனை வந்தது யாருக்கு? சீமானுக்கு வந்துச்சு.
ம்.
ப்ராப்பராக அந்த ஆடிட்டிங் டைம்ல சரியாக பண்ணலைன்னா உங்களுடைய அங்கீகாரத்தை வந்து ரத்து செய்யப்படும். அதே மாதிரி பொதுக்குழு செயற்குழுலாம் நீங்கள் ப்ராப்பராக நடத்திடணும், இவ்வளோ பேர் இருக்கணும், பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்கணும், செயற்குழு உறுப்பினர்கள் இருக்கணும், ஒவ்வொரு மாதமும் வரவு செலவு கணக்கெல்லாம் ப்ராப்பராக ஆடிட் பண்ணியிருக்கணும். இப்படியெல்லாம் நாம்ஸ் இருக்கு. இந்த நாம்ஸை வந்து விட்டுட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுக்கும் வந்து அந்த பதிவுங்கிறது இழந்துருவாங்க, சில கட்சிகள் அங்கீகாரத்தை இழந்துருவாங்க. இதுதான் ஒரு சூழ்நிலைன்னு வச்சுக்கோங்க. பட் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த முறை வந்து மனிதநேய மக்கள் கட்சி, கொங்கு நாடு மக்கள் கட்சி, இவங்கெல்லாம் அதே மாதிரி ஜான் பாண்டியன், ஜான் பாண்டியனுடைய கட்சி, இது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்படியே வந்து அவங்கெல்லாம் சரியா எனக்கு தெரிஞ்சு ப்ராப்பராக பார்த்தீங்கன்னா பொதுக்குழு செயற்குழுக்கும் இதெல்லாம் சரியா இல்லாத ஒரு விளைவாக தான் இருக்கணும் அப்படின்னு நான் பார்க்குறேன்.
ம், ம். ம். ம்.
பட் அதே சமயத்தில் இது திமுகவுக்கு பெரிய நெருக்கடியை கொடுக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெருக்கடி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு திமுக பொறுத்த வரைக்கும் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு நூக்கன் கார்னர், ஒரு காரணம் என்ன, மூன்றாவது அணின்னு ஒரு உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை விஜய் ஏற்படுத்திட்டார். ஏற்கனவே அண்ணா திமுக பாஜக கூட்டணி இருக்கு, திமுக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணியில இருக்கு. இந்த நிலையில இவங்க எனக்கு ஒரு அங்கீகாரம் வேணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில உள்ள இந்த மனிதநேய மக்கள் கட்சியோ இந்த கட்சி
கொங்கு நாடு மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி.
எல்லாமே வந்து அப்படி ஒரு ரிஸ்க் எடுத்தாங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள்ல திமுக கொடுக்காது,
ஓ! அந்த ரிஸ்க்குக்கு இடம் குடுக்காதுன்றீங்க.
கண்டிப்பா கொடுக்க வாய்ப்பு இல்லை. காரணம் என்னன்னா இந்த முறை ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கு, இந்த தேர்தல் கண்டிப்பா ஜெயிக்கணும்.
டூ ஹண்ட்ரட் பிளஸ்ன்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க தொடர்ந்து.
நான் தொடர்ந்து ஆமா ரெண்டாவது திமுக வந்து ஒவ்வொரு தொடர்ந்து இரண்டு முறை இல்லை, இருந்தது இல்லை, ஜெயிக்காது அப்படிங்கிற ஒரு ஒரு சென்டிமெண்ட்டும் போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
ஸோ இந்த நிலையில திமுக வந்து இந்த தேர்தலில் கண்டிப்பா ஜெயிச்சாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதுனால ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. நீங்க நாங்கள் வந்து சி ஏணி சின்னத்தில் நிற்க போறோம், கடிகார சின்னத்தில் நிற்க போறோம் அப்படின்னு ஒரு ரிஸ்க் எடுத்தாங்கன்னா, நீங்க பாராளுமன்ற தேர்தலுங்கிறது வேற. நீங்க இவர் யாரு வைகோ மதிமுக துரை வைகோ வந்து ஒரு முடிவு எடுத்தாரு.
ம், ம். துரை வைகோ அவர்கள் ஆமா.
என்ன முடிவு எடுத்தாரு? இல்ல இல்ல நாங்க தீப்பெட்டி தீப்பெட்டியில நிக்க தீப்பெட்டியில நிக்கிறோம்னு சொன்னாங்க.
திருச்சியில வந்து தீப்பெட்டி சின்னத்துல நின்றாரு.
இப்படி இந்த முறையும் அவர் அஞ்சு சீட்டு கொடுத்தா அஞ்சு சீட்லயும் நான் தீப்பெட்டியில நிற்பேன் அப்படின்னு அவர் சொன்னார்னா எவ்வளவு பெரிய ரிஸ்க் இருக்குன்னு அவர் தெரிஞ்சுக்கணும். அந்த ரெட்டலை நின்றால் ஒரு ரிஸ்க் எடுக்கும்ல, உங்களுக்கு தேவையில்லாத ஒரு ரிஸ்க் ஆகும்.
ம், ம்.
இந்த முறை வந்து ஒரு முக்கியமான காலகட்டம். இதுல இதுல அந்த தன்னுடைய ஈகோவும் தன்னுடைய சுயலாபத்தையும் பார்த்தீங்கன்னா திமுக மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமைவதற்கான ஒரு சூழ்நிலை நெருக்கடியை நீங்க ஏற்படுத்துற மாதிரி ஆயிரும். ஸோ அப்படி ஒரு சூழ்நிலையை திமுக வந்து அனுமதிக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த ரிஸ்க் எடுக்க முடியாது. ஆனால் சமீபத்தில் முடிந்த ஒரு மதிமுக கூட்டத்தில் இல்லை, இனிமே உயிரே போனாலும் நாங்கள் வந்து தனி சின்னத்தில் நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா.
யாரு?
ம். துரை வைகோ அவர்கள்.
துரை வைகோ சொல்லியிருக்காரு. இதுல வந்து எந்த அளவுக்கு திமுக அதை ரசிக்கும் ஏற்றுக்கொள்ளுங்கிறதெல்லாம் நீங்க வந்து ஜனவரி லாஸ்ட் பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்ல தான் இதெல்லாம் தெரியும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
தனி சின்னத்தில் நின்றுட்டு நீங்க ஆறு சீட்டு வாங்குறீங்க, அஞ்சு சீட்டு வாங்குறீங்க,
இல்ல அந்த தனித்துவத்தினுடைய தீவிரத்தன்மையை உணர்ந்து தானே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட கணேசமூர்த்தி அவர்கள் உதயசூரியன் சின்னத்துல நின்றாரு. கா- அமரர் கணேசமூர்த்தி அவர்கள்.
அதுதான் நீங்க ஆமா அதுதான் நீங்க சொல்றது
இப்போது அவர் திருச்சியில தீப்பெட்டி சின்னத்துல நிக்கிறாருன்னா அப்ப நம்ம தனித்துவம் வந்து நம்ம உறுதி செய்யணும், நமக்கென்று ஒரு தனித்துவம் இருக்கணுங்கிறது தானே ஒவ்வொரு கட்சியினுடைய குறிக்கோளாகவும் இருக்கும்.
ரைட்டு. அப்படின்னு நீங்க பாக்குறப்போ திமுகக்குன்னு ஒரு ரிஸ்க் இருக்குல்ல இங்க.
ம்.
நீங்க நீங்க இதே மாதிரி ஒரு அஞ்சு சீட்டு, அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் ஒரு அஞ்சு சீட்டு நீங்க வாங்குறவங்க எல்லாம்
ம். ம். இப்ப விடுதலை சிறுத்தைகள் ஏற்கனவே அவங்க வந்து அந்த பானை சின்னத்தில் தான் வந்து இந்த நான்கு சட்டமன்ற உறுப்பினர், ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க.
உள்ள நிக்கிறீங்க. நீங்க அதான் கண்டிப்பா நிக்கிறப்போ சப்போஸ் உங்க கட்டமைப்பு ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா ரைட், நோ ப்ராப்ளம். நீங்க கட்சியே வளர்க்காம நான் தனி சின்னத்தில் நிற்பேன்னா எப்படி இருக்கும், என்ன மாதிரி இருக்கும்? ரிஸ்க் இல்லையா? திமுக பலமான ஒரு தொகுதியில நீங்க நான் தீப்பெட்டியில நிற்பேன், நான் பானை சின்னத்துல நிற்பேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா கிட்டத்தட்ட திமுக ஓட்டு தான் எண்பது சதவீதம், உங்களுக்கு இருபது சதவீதம் வாக்குகள் இருக்கு, உங்க கட்டமைப்பு இருக்குன்னா ரிஸ்க் தானே கேம் அது.
நிச்சயமா சார், இந்த ரிஸ்க் இருக்கு.
அந்த ரிஸ்க்
இப்ப நம்ம நாடாளுமன்ற தேர்தல்ல இந்த ஏணி சின்னத்தில் நின்ற இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வெற்றி பெற்றது. சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த சீட்ல ரெண்டு சீட்லயும் வந்து தோத்தாங்க. அதே போல கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்தாரு.
அதுதான்
அவருக்கு தொலைக்காட்சி பெட்டி சின்னம் கொடுக்கப்பட்டது, தோல்வி அடைஞ்சாரு.
நீங்க அதுதான் இல்ல அதுதான் சொல்றேன் நான். நீங்க அதுதான் பிரச்சனைங்கிறேன். நீங்க அதுதான் விஷயம். இந்த சட்டமன்ற தேர்தல், அந்த சட்டமன்ற தேர்தல்ங்கிறது காலகட்டம் ஒரு ஒரு குரூஷியலான டைம். பாராளுமன்ற தேர்தல் வேற, யார் பிரதமருங்கிறது வேற சொன்ன வேற. இந்த முறை அப்படி கிடையாது.
சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கறதுல சில சிக்கல்கள் ஏற்படும்.
கேட்கறது ஆமா கண்டிப்பா சிக்கல் இருக்கும். நீங்க காரணம் ஒவ்வொரு ஏரியாலையும் உங்களுக்கு வந்து ஒரு நூறு வாக்குகளும் முக்கியம், இருநூறு ஐநூறு வாக்குகள் முக்கியம். ஆயிரம் ஓட்டுல தோத்தவங்க எல்லாம் இருக்காங்க சட்டமன்றத்துல, ஐநூறு ஓட்டுல தோத்தவங்க எல்லாம் இருந்திருக்காங்க.
திருமாவளவன் அவர்கள் எண்பது ஓட்டுல தான் தோர்த்தாரு கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல்ல.
ஏன் நீ அதுதான் சொல்ற, நீங்க ரிஸ்க் நீங்க ரிஸ்க் ஆயிடும். ஸோ அந்த திமுக இதுக்கு வந்து நீங்க நெருக்கடி கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கேட்டு பார்க்கலாம்.
ம், ம்.
பட் திமுக அதை ஏத்துக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. நீங்க அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கு அவங்க அந்த உதயசூரியன்ல அவங்களே நின்றுட்டு போயிடுவாங்களே.
ம்.
சரி, நீங்க உதயசூரியன்ல அவங்களே நின்றுக்கிட்டாங்கன்னா உங்களுக்கு வேலை பார்க்குற விஷயத்துக்கு அவங்களுக்கு ஈஸி, செலவுலேருந்து எல்லா விஷயங்களும் இருக்கு. நீங்க நீங்க ஒரு வேலை இல்லை தனி சின்னத்துல நான் நிக்கிறேன்னா நீங்க வேற மாதிரி நான் வெளியே முடிவு எடுப்பேன்னா முடிவு எடுங்க, தாராளமா எடுக்கலாம். நீங்க பாஜக அதிமுக கூட்டணி உங்களால போக முடியாது. மூன்றாவது அணி மூன்றாவது அணி விஜய் இருக்காரு.
விஜய் தான் இருக்காரு.
விஜய்கிட்ட நீங்க போறவங்க கட்டமைப்பு இருக்கா?
<chuckles>
ஜெயிக்கிறதுக்கான ஸ்ட்ராங் இருக்கா அவங்கள்ட்ட இருக்கா? இரண்டாவது நீங்க செலவுன்னு ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
திமுகவுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான சில விஷயங்கள் இருக்கு.
ம்.
அது வந்து விஜய்கிட்ட இருக்குமான்னு ஒரு கேள்விக்குறி.
ம், ம்.
வர்ற கூட்டம் எல்லாம் வேற.
ம்.
முதல் தேர்தல் ரிஸ்க் எடுக்க முடியாது. ஸோ அதனால சில விஷயங்களை வந்து நீங்க எந்த கட்சி மதிமுகவா இருக்கட்டும், மனிதநேய மக்கள் கட்சியா இருக்கட்டும், நீங்க எல்லாருமே உணர்ந்து பேசி முடிவு பண்ணாதான் அது சரியா இருக்குமே ஒழிய, வீம்புக்காக பேசுனாங்கன்னா அது சரியா இருக்காது.
ம்.
அது திமுக ரசிக்க
இப்ப ஏழு வருஷம் இன்டாக்ட்டா இருக்கக்கூடிய இந்த கூட்டணி, இந்த இந்த முறையும் வந்து இன்டாக்ட்டா இருக்கும் எல்லாரும் கணிக்கப்பட்டது.
நூறு சதவீதம் இருக்கும்.
இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த அறிவிப்பால இது வந்து சற்று கொஞ்சம் ஏதேனும் வந்து சில மாற்றங்களோ, இல்ல சில சலசலப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கா?
நூறு நூறு சதவீதம் கேட்டு பார்ப்பாங்க. முடியாதுங்கிறப்ப ஆட்டோமேட்டிக்கா நீங்க மூணு தொகுதியில நின்னுக்கங்க, ரெண்டு தொகுதி வேற மாதிரி உங்க சின்னத்துல நின்னுக்கலாம். இப்படி சில விஷயங்கள் பேசுறதை தாண்டி மற்றபடி திமுக வேற வழியும் இறங்காது.
ம். ஓ! எப்படி வந்து அ விழுப்புரத்தில வந்து ரவிக்குமார் அவர்கள் வந்து உதயசூரியன்ல நின்று பானை சின்னத்தில சிதம்பரத்தில திரு திருமாவளவன் நின்ற அந்த மாரி.
புரிஞ்சுங்களா? அதே மாதிரிதான். ஆமா, இப்போ நீங்க திருச்சியில உள்ள திருச்சி பாராளுமன்ற தொ தொகுதியில துரை வைகோ எம்பியா இருக்கார்.
ம்.
ஸோ திருச்சி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இந்த ஆறு தொகுதி சட்டமன்ற தொகுதிகள் இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம்.
புதுக்கோட்டை, என்ன கந்தர்வக்கோட்டை, நீங்கள் அதுக்கப்புறம் ஆமாம் நீங்கள் திருச்சி, திருச்சி மேற்கு, ஸ்ரீரங்கம் இப்படி இருக்குல்ல.
கந்தர்வகோட்டை. ம். ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்கள் வேணால் நின்றுக்கலாம். எதில் தீப்பெட்டியில் நின்றுக்கலாம், கடந்த முறை இருந்தது. அப்படி நீங்கள் போய் சிவகாசி நிற்க போகிறேன், சென்னை ஒரு சென்னையில் ஒரு இடம், ஸ்ரீபெரும்புதூர், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லேயே நான் தீப்பெட்டி நிற்பேன்னா ரிஸ்க் ஆகிடக்கூடாது.
ம், ம்.
இது திமுக சொல்றதோட கொஞ்சம் அனுசரித்து போனால் தான் எல்லாத்துக்கும் வெற்றிங்கிறத நான் சொல்ல வரேன். இல்லைன்னா நீங்கள் வீம்புக்கு பண்ணீங்கன்னா திமுக ரிஸ்க் எடுக்காது, ஓகேன்னு சொல்லிட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடும்.
<chuckles> ஓகே.
அதுதான் இன்னைக்கு நிலைமையா இருக்கும். இது அழகு.
வெற்றிய தான் வந்து குறிக்கோளா வச்சிருப்பாங்கன்றீங்க.
ஆமா, என் காங்கிரஸ், ஆமா காங்கிரஸ் அழகிரி சொன்னார, எங்களுக்கு என்ன ஆட்சியில பங்கு அதிகார பங்குன்னு.
ம். ஆமா. ஆட்சியில் பங்கு, அதிகாரம் பங்கு கேட்பேன்.
அவர் யாரை சங்கடப்படுத்துறாரு? செல்வப்படுத்துங்க சங்கடப்படுத்துறாரு. அவர் சொல்லிட்டு போயிடுவாரு.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
செல்வ பெருந்தகை அதன் பிறகு ஒரு பிரஸ் மீட்ட வச்சு பதில் சொல்ல வேண்டியது இருக்கு. மத்திய தலைமையில அப்படி சொல்லல.
ஆமா, அவர் அவர் தனிப்பட்ட தனிப்பட்ட கருத்துங்க.
ஆமா, ஆமா.
இது காங்கிரஸோட கருத்து கிடையாது. இது சம்பந்தமா ராகுல் காந்தி தான் முடிவு எடுக்கணும், கார்கே தான் முடிவு எடுக்கணும்னு சொல்லணும்.
ஆமா. <chuckles> <laughs>
புரியுதுங்களா? அந்த மாதிரி தான் இது. ஆமா.
இல்ல இப்போ இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த அறிவிப்பால விஜய் தலைமையில ஒரு அணி அமைஞ்சிருமோ? அது அதுக்கு இது ஒரு இந்த இந்த அறிவிப்பு ஒரு வித்துட்டுருச்சோ? அந்த மாரி ஒரு அணி அமையறதுக்கு.
சரி, அவங்க என்ன சின்னத்தில் நிற்க போறாங்க? விஜய் முதல்ல என்ன சின்னத்தில் நிற்பாரு?
ம்.
சரி, விஜயோட சேர்ற நீங்கெல்லாம் என்னென்ன சின்னத்தில் நிற்க போறீங்க? அப்படி இருக்குல்ல. சின்னம்ங்கிறது ஒரு ஃபேக்டர், முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஒரு நூறு ஒரு நூறு வாக்குகள் நீங்க போறீங்கன்னா முப்பது சதவீதம்ங்கிறது இந்த சின்னத்துக்கான ஒரு பரி பரிச்சயமான ஒரு சின்னமா இருந்தால் இது ஈஸி.
ம்.
தேடி என்ன காரணம்னா நல்லா பாருங்க, சுயேட்சை சின்னம் அப்படி வந்துச்சுன்னா அந்த பேரு எல்லாமே எங்க போகும்? ரெண்டாவது பாக்ஸ் மூணாவது பாக்ஸுக்கு போயிடும். சங்கடம் இருக்கு, நிறைய சங்கடம் இருக்கு. நீங்க வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு தான் ஃபர்ஸ்ட் முன்னாடி, அதுக்கப்புறம் பதிவு செய்யப்பட்ட கட்சிகள், அப்புறம் சுயேட்சை சின்னம், இப்படி போகும்.
ம். சுயேட்சை. ஆமா, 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 ஆமா.
நீங்க சுயேட்சை சின்னம் போறப்ப மூணாவது பாக்ஸுக்கு போவீங்க. நீங்க தேடி போய் போடுறப்ப நிறைய விஷயம் இருக்கு.
எப்படி வந்து தேனி ஆ.
நீங்க அதனால அந்த சங்கடத்தை நீங்க வந்து ஒவ்வொரு கட்சி தலைவர்களுக்கும் அது தெரியும், அது புரிஞ்சுதான் இருக்கிறாங்க.
ம்.
அதனால திமுக இதுல வந்து பெரிய சங்கடம் இருக்காதுன்னு நான் பாக்குறேன்.
ம், ம். எப்படி ஆர் கே நகர், அதே போல இந்த ராமநாதபுரத்தில ஓ பி எஸ் அவர்கள் நின்றது, டிடிவி தினகரன் வெற்றி, இதெல்லாம் வந்து ஒரு சில எக்ஸம்ப்ஷன் எல்லாம் வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா அவங்களுடைய முகம் வந்து பிரபலமான முகம்.
இடைத்தேர்தல் தனியா நடந்த விஷயம் அதெல்லாம் பொதுவாக சொல்றேன் நான்.
ம். இடை ம், ம், ம்.
அதான் இடைத்தேர்தல் அந்த ஒரே தொகுதிங்கிறதுனால எல்லாம் கான்சன்ட்ரேஷனு, அதுக்கான வாய்ப்புகள் சில விஷயங்கள் நடந்திருக்கலாம்.
ம்.
இல்லை முதல் தொப்பின்னு போய் அதுக்கப்புறம் குக்கர்னு மாறி
ஆமா.
என்ன அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. பட் ஆனால் இது அப்படி கிடையாது. இரநூத்தி முப்பத்தி நாலுலேயே நடக்கும் எலெக்ஷன். என்ன ஒவ்வொரு விஷயத்துலையும் ரிஸ்க் எடுக்க முடியாது. நான் போன முறை ஏணி திருநிலை நின்று தோத்துட்டாங்க, ரெண்டு தொகுதியிலையும் தோத்தாங்க. பட் அதே சமயத்தில் இவரு விடுதலை சிறுத்தைகள் ஜெயிச்சது.
முஸ்லீம் லீக். ஆமா. ம்.
அப்படி ஒரு அது அந்த கட்டமைப்பு இருக்கிறத அவங்க நம்பி உணர்ந்து செஞ்சாதான் சரியா இருக்கும். திமுகவை நம்பி ஒரு இடத்துல போய் நிற்கிறப்போ அவங்க திமுக ஆட்கள் வந்து அந்த சுயேட்சை சின்னத்துக்கு வேலை பார்க்கறதுங்கிறது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும். பட் ஏடிஎம்கே ஸ்ட்ராங்காக இருக்கும் சில தொகுதியில். இப்போ கொங்குல நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, கொங்குனே வைங்க, இங்கே கொங்கு நாடு மக்கள் கட்சி இருக்கு, அவங்க அந்த ஈரோடு அந்த அந்த பேஸில் தான் பண்ண போகிறாங்க, இல்லை திருப்பூரில் நின்று கேட்பாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் சுயேட்சை சின்னம்னு கேட்டு இடம் பிடிக்கிறது நீங்கள் பண்ணுறப்போ ரெட்டலை இல்லை பி பிஜேபி அங்கே நிற்கிற ஒரு இடத்துல தோல்விக்கான ஒரு காரணம் ஆயிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதுதான் தான் முக்கியம், அது முக்கியம் முக்கியம்.
ம்.
ஆமாம்,
சோ இப்ப இந்த சி நிறைவான கருத்த பதிவு செய்யுங்க சார். இந்த சிறிய கட்சிகளுடைய இப்ப நிலை ரொம்பவே இக்கட்டான சூழ்நிலையில தான் இருக்கிறாங்க. மூவர்களும் தங்களுடைய அந்த பதிவை வந்து ரத்து செஞ்சு இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில இருந்துட்டு இருக்காங்க. இப்ப இவங்களுடைய நிலை என்னவாக ஆகும்? இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல்ல இப்ப திமுக இப்போ நீங்க சொல்வது போல இப்ப நீங்க அப்ப உங்களுக்கு கட்டுப்படி ஆகலன்னா நீங்க வந்து உங்களோட முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அவங்க விட்டுட்டாங்க அப்படின்னா, இப்ப அவங்களுடைய நிலை என்னவா இருக்கும்?
நூறு சதவீதம்
இப்ப அவங்களுக்கு என்ன ஆப்ஷன் ஆப்ஷனா இருக்கும்னு நினைக்கிறீங்க? நிறைவான கருத்து.
இல்லை.
எனக்கு தெரிஞ்சு திமுகவோட இருக்கிறது தான் அவங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு பெட்டர் ஆப்ஷனாக நான் பார்க்குறேன். காரணம் என்னன்னா, இந்த முதல் தேர்தலுங்கிற அடிப்படையில் விஜய் எந்த அளவுக்கு வாக்கு வாங்குவார், வர்ற கூட்டம்லாம் ஓட்டாகுமா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இன்னும் ஒரு எல்லாத்துக்குமே ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கு. ரெண்டாவது, பூத்தில் முதல் ஆள் இருப்பாங்களா, போய் அந்த ஒரு வாக்காளரை அழைத்து வர்ற அளவுக்கான தவெக அந்த ஸ்ட்ராங்காக இருக்குதா, அந்த கட்டமைப்பு இருக்குதான்லாம் தெரியாது. நீங்கள் வேணால் நல்லா பார்க்க போகிறோம் நம்ம ரெண்டாயிரத்தி கண்டிப்பாக மே லாஸ்ட்டு இல்லை ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் கண்டிப்பாக தெரிஞ்சு போயிரும்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோ எத்தனை பர்சன்டேஜ் வாக்கு வரப்போகுது டிவிக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும். அந்த ரிஸ்க்கு அனுபவம் வாய்ந்த அரசியல் பிரமுகர்கள் யாராக இருக்கட்டும், திருமாவளவனாக இருக்கட்டும், வைகோவாக இருக்கட்டும், என்ன அவங்களாம் அந்த ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். திமுகவோட அனுசரித்து போகிறது தான் இந்த தேர்தலில் ஒரு புத்திசாலித்தனம்ங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால இது ஒரு பெரிய சர்ச்சையாவோ திமுகவுக்கு ஒரு பெரிய சங்கடமோ இருக்காதுன்னு பார்க்குறேன்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல இங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.